யாருப்பா அப்படி ஒரு சங்கம் வச்சிருக்கானா? எத்தனை பேர் மெம்பரு? மொத்த சங்கத்துல எத்தனை பேரு? மூணு பேரு. சரி, அதுக்கு நாலு பேருக்கு ஓடி போ. ஏண்டா ஓடி ஓடி ஓடின்னு கேட்டவனுக்கெல்லாம் நீ கொடுத்தாவது கையெழுத்து போடுறதுக்கு ஆள் ரெடி பண்ணணும்னு நீங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. போராட்டத்தை உடைக்கிறதுக்கு ஆள் தேவைன்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. கருங்காலி வேலைக்கு தயார், என்னை விட்டுக்கொள்ள தயார் என்று சொல்லக்கூடிய ஒரு கோஷ்டி இங்க இருக்கு. அதுதான் இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த கலாச்சாரம் இருக்கிற இந்த இடத்துல என்னைக்காவது நானும் எனக்கு முன்ன வந்து பொதுச் செயலாளர் நாராயணா இருந்தார், சம்மேளனத்தில் அன்பழகன் இருந்தார், இப்ப நயினார் இருக்காரு, தயானந்தன் இருந்தாரு. என்னைக்காவது யாராவது உங்ககிட்ட வந்து எங்களுக்கு ஒரு பத்து ஓடி கொடுங்கன்னு கேட்டுருப்போமா? சொல்லு பார்க்கலாம். நீ சொல்லியா நாங்க சங்கத்தை கழிச்சிட்டு போறோம். உங்கள்கிட்ட ஓடி கேட்டுருப்போமா? உங்ககிட்ட கேட்டா நீ கொடுத்துருக்க மாட்டியா? இப்ப நினைச்சு இப்பவும் நினைச்சுக்கிட்டு இருக்கிற கேட்க மாட்டானுங்களா இவனுங்க? கேட்டா கொடுத்து பாக்கெட்ல தூக்கி போட்டுக்கலாமே. சிக்காதரா இந்த மீன், சிக்காது. இது இந்த வர்க்கத்திற்கான மீன், கடிச்சு கொதறிடும். இன்னைக்கு எல்லா விதமான சலுகைகளையும் கொடுத்தாவது ஒரு பகுதியை கையில் வைத்துக் கொண்டு ஓட்டு வாங்கி விடலாம், மற்றது வாங்கி விடலாம் என்று நீங்க கணக்கு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சரி, ஓட்டு வாங்குங்க, செய்யுங்க. ஜனநாயகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பலவீனம் அதுதான். அதை நீங்க கொஞ்ச காலத்துக்கு பயன்படுத்தலாம், போகலாம், வரலாம். ஆனால் தொழிலாளிகள் ஒரு கோடி பேர் அல்ல, ஐம்பது லட்சம் பேர், அறுபது லட்சம் பேர் இந்த நாட்டிலே அணி திரண்டு ஒன்றுபட்டு களத்திற்கு வந்து வா பார்க்கலாம் என்று மூலதனத்திற்கும் ராணுவத்திற்கும் போலீசுக்கும் எதிராக களத்துக்கு வர தொடங்கிவிட்டால் தடுக்கிற சக்தி எந்த நாட்டிலும் எங்கும் கிடையாது. இலங்கையில என்ன நடந்தது? இலங்கையில தொழிலாளர்கள், மாணவர்கள், இந்த பசி பட்டினி இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த இளைஞர்கள் அவங்க ஒன்னா சேர்ந்தாங்க. ஜனாதிபதி ஓட்ட எடுத்துட்டான், துரத்தி அடித்தார்கள். இங்கே இலங்கை வராது என்று கருதுகிறீர்களா? இலங்கை வர வேண்டும் என்று சொன்னால் நான் தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேரும் திரள வேண்டும் என்று கருதுகிறீர்களா? எந்த உலகத்தில் இருக்கிறீர்கள்? அமைச்சராகிவிட்டால், ஆட்சிக்கு போய்விட்டால், உங்களை பார்த்த நாலு போலீஸ் அப்படி இப்படி சல்யூட் அடித்து விட்டால், ஓ சகலமும் நாம் தான் போல் இருக்கிறது, அடுத்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு தமிழகத்தை நமக்கு பட்டா போட்டு கொடுத்து விட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது மாதிரி ஒரு தவறு கிடையாது. நீங்க அதான் நினைக்கிறீங்க. நீங்க என்ன பேசுறீங்க? இதே மாதிரி நாம வந்து ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோங்க. இங்க அங்கன்வாடி போராட்டம் சிஐடி பெண்கள் நடத்துகிறார்கள். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த போராட்டம் நடக்கிற போது இவர் பத்திரிகையில பேசி பத்திரிகையில செய்தி வருது. என்ன செய்தி வருது? எதற்காக இப்படி எல்லாம் போராடி கொண்டிருக்கிறீர்கள்? இனிமேல் போராடாதீர்கள், உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள், அடுத்து நாம் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், எல்லாவற்றையும் செய்து விடுகிறோம்.
அப்படின்னாரு. இவர் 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 பேசி பேப்பர்ல வருது எப்போ? அப்போ இப்போ எதை செய்தீர்கள்? நீங்க செய்ய முடியாத எதையுமே நாங்க கேட்கலங்க, எதையுமே புதுசா நாங்க கேட்கலங்க. நாங்க கேட்கறது எங்கிட்ட இருந்து எடுத்ததை திருடுனதை கொடு, திருடுனதை கொடு. இந்த தொழிலாளி உழைச்சிருக்கான், முப்பது வருஷம் உழைச்சிருக்கான், வேர்வை செஞ்சிருக்கான். இந்த போக்குவரத்து கழகம் நீங்க பார்க்கிற இந்த விஸ்தரிப்பும் இந்த விஸ்தீரணம் அனைத்தும் அவனுடைய உழைப்பு. பதினெட்டு டிப்போ, அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி முன்னூறு டிப்போ ஆனது எப்போது? இந்த தொழிலாளியின் உழைப்பும் விவரியும் வந்த போதுதான் அது உழைந்தது.